والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாடங்கள் மறக்காமல் இருக்க, அது உலக கல்வியானாலும் சரி அல்லது மார்க்க கல்வியானாலும் சரி, இந்த ஸலவாத்தை படிப்பில் ஆர்வமில்லாத குழந்தைகளுக்கு இந்த ஸலவாத்தை 11 தடவைகள் ஓதி தண்ணீரில் ஊதி தினந்தோறும் கொடுத்து வந்தோமேயானால் படிப்பில் நல்ல ஆர்வம் ஏற்படும். இன்ஷா அல்லாஹ் அந்த குழந்தை மறதி சோம்பங்கள் நீங்கி அறிவாற்றல் மிக்க குழந்தையாக மாறும் என்று இமாம் பெருமக்கள் கூறி காட்டுகின்றார்கள். அது என்ன ஸலவாத் என்று اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آل سيدنا محمد كما صليت على آل سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم إنك حميد مجيد.
والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى.